உள்ள ஆசிரியர் தேர்வு வாரியம் UGTRB BRT exam 2024 நாளை தினம் வந்து எக்ஸாம். ஸோ அதற்கான ஒரு தகவலை கொடுக்கணும் தான் இந்த வீடியோ மேக் பண்ணது. ஸோ அனைவருக்கும் வந்து மேத்தமெட்டிக்ஸ் தவிர மற்ற எல்லா மேஜருக்கும் நாளைக்கு எக்ஸாம் எழுதுகிற எல்லாத்துக்கும் ஆல் the best. இதில் வந்து மூன்று முக்கியமான விஷயம் வந்து நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். நம்ம ஃபஸ்ட்டு என்ன வந்து எக்ஸாம் ஹாலுக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றது. ஸோ உங்களோட ஹால் டிக்கெட்லேயே கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பாங்க, அதை வந்து ரீட் பண்ணி பாருங்கள், அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ டேட்டில் என்ன, அந்த டேட்டில் ஓப்பனிங் டைம், க்ளோசிங் டைமு அப்படின்றது இருக்கும். அந்த டைம் என்ன டைம் கொடுத்துருக்காங்களோ அதை வந்து நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிங்க, ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். டைமிங் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். டைமிங் மாறிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. இப்போ இருக்க எக்ஸாம்ஸ் எல்லாமே அப்படிதான். ஓகே, எப்போ வந்து ஆன்லைன் மாடியூலில் நம்ம போனோமோ அப்போலேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா டைமை வந்து கரெக்டாக அவங்க கீப்பப் பண்ணுறாங்க. அதாவது கேட் க்ளோசிங் டைம்னு சொல்லிட்டு. இதே வந்து கொரோனாவுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இந்த க்ளோசிங் டைமு அப்படின்றது எதுவுமே கிடையாது. எக்ஸாம் ஸ்டார்ட் ஆனதுக்கு அப்புறமே போய் எக்ஸாம் ஹாலில் எக்ஸாம் எழுதியிருக்கும். 10 இப்போ இன்கேஸ் வந்து 10 o'clock exam start, 10:10க்குலாம் வந்து நம்ம வந்து எக்ஸாம் போய் பண்ணியிருக்கோம். அது கண்டிப்பாக எல்லாத்துக்குமே ஒரு தெரிஞ்ச விஷயம். ஆனால் பட்டு இந்த after corona online exam conduct பண்ணப்போ இந்த கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷனை வந்து அவங்க கரெக்டாக வெரிஃபை பண்ணணும் அப்படின்றதுக்காகவே வந்து அவங்க க்ளோசிங் டைம் அப்படின்ற ஒரு டைம் வச்சுருக்காங்க. ஸோ அதை வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், அது ரொம்ப கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிங்க. ப்ளஸ் ஹால் டிக்கெட், ஓகே, அது ரொம்ப important. Plus original ID proof, ஓகேங்களா? ஒரிஜினல் ஐடி ப்ரூஃப் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி ஷேர் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா பிளாக் பால் பாயிண்ட் பென்னு, ஓகே, இதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த மூணு விஷயம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த மூணு விஷயம் நம்ம கரெக்டாக இருக்கணும் பண்ணணும் அப்படின்னா நம்மளுக்கு டைம் வந்து அதை விட இம்பார்ட்டன்ட், ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக டைமை கரெக்டாக கீப் அப் பண்ணி நீங்கள் கரெக்டாக எக்ஸாம் சென்டருக்குள்ளே உள்ளே போயிடுங்க, ஓகேவா? ஒன்ஸ் உள்ளே நீங்கள் போயிட்டு கூட நீங்கள் மற்ற ஒர்க்கு எதுன்னு பண்ணணுன்னாலும் நீங்கள் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ சப்போஸ் நம்ம பாடி பார்க்கணும், ரிவைஸ் பண்ணணும், ஏதாவது பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ அதனால் டைமிங் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், சரிங்களா? ப்ளஸ்ஸு இந்த மூணு திங்ஸ் மட்டும் உங்களுக்கு இருந்தால் போதும், நீங்கள் எக்ஸாம் எழுதலாம், ஓகேவா? ஸோ அதே மாதிரி ஆல்ரெடி உங்களுக்கு சொன்னேன், OMR sheet வந்து எப்படி நம்ம ஃபில் பண்ணணும். நம்ம குரூப் 4 எக்ஸாம் சரி, குரூப் 2 எக்ஸாம், ஸோ இப்போ இதெல்லாமே OMR sheet, TNPSC பொறுத்தவரை OMR sheet தான் இது வரைக்கும் வச்சுட்டு இருக்காங்க. அதே சேம் மாடல் தான். இப்போ என்ன ஆகும் அப்படின்னு இதில் என்ன இருக்குது அப்படின்னா கீழே வந்து நம்ம சைன் பண்ணுற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? அது ரொம்ப ஸோ இந்த டிக்ளரேஷன் வந்து மேலே கொடுத்த எல்லா இன்ஃபர்மேஷன் வந்து கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து நம்ம டிக்ளரேஷன் கேட்பாங்க. அதை நீங்கள் OMR sheet நீங்கள் பார்த்தாவே அதை பற்றி நீங்கள் அனலைஸ் பண்ணிக்கலாம். கரெக்டாக உங்களோட Register number plus question booklet number plus absent presence, so எல்லாமே கரெக்டாக வந்து கொடுத்து ஃபில் பண்ணுங்கள். ஸோ எந்த ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டாலும் OMR ஷீட்டில் நம்ம எதுவும் பண்ண முடியாது. அது பற்றி உங்களுக்கு ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஓகேவா? OMR ஷீட்டில் வந்து ஏதாவது மிஸ்டேக் பண்ணீங்க அப்படின்னா எதுவும் பண்ண முடியாது. ஸோ அதனால் வந்து தெளிவாக பயம் இல்லாமல் பதட்டம் இல்லாமல் பண்ணுங்கள். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ படித்ததை வந்து திருப்பி ஒரு டைம் பார்த்துட்டு போகலாம். ஓகேங்களா? ரிவைஸ் பண்ணலாம். நம்ம படிச்சுட்டு அப்படியே போகிறதுனால நம்மளால என்ன கொஷின் எதுவுமே தெரியல, எல்லாமே நம்மளுக்கு படித்த மாதிரியே இருக்கும். ஆனால் ஆன்சர் வந்து கரெக்டாக இது பண்ண முடியாது. ஸோ கம்ப்ளீட்டாக ரிவைஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ரொம்ப உங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும். ஸோ ஓகேவா? ஸோ அதனால் இனிமேல் வந்து நம்மளுக்கு இருக்க ரொம்ப ஷார்ட் டைமு, அது முடிஞ்ச அளவு நீங்கள் ஏதாவது ரிவைஸ் பண்ண முடிஞ்சுச்சு அப்படின்னா கண்டிப்பாக ரிவைஸ் பண்ணுங்கள். புதுசாக எதுவும் பார்க்க வேணாம். ஸோ படித்ததை ரிவைஸ் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மேத்தமேட்டிக்ஸ் மட்டும் கிடையாது, எல்லா சப்ஜெக்ட் கேண்டிடேட்ஸ்க்கும் இதை நான் கொடுக்குற ஒரு ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் தான். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து ஸோ கரெக்டாக வந்து உங்களோட ஃபார்முலேஷன் வந்து கரெக்டாக பண்ணுங்கள், கரெக்டாக எக்ஸாம் எழுதுங்க. திருப்பி வந்து எல்லாத்துக்கும் ஒரு இன்ஃபர்மேஷன், ஆல் the best, நல்லா பண்ணுங்கள். எந்த ஒரு பதட்டம் இல்லாமல் எக்ஸாம் எழுதுங்க. ஸோ இந்த ஒரு தகவல் கொடுத்து வீடியோ மேக் பண்ணுது. ஸோ அடுத்து வந்து நாளைக்கு எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு கொஷின்ஸ் ஆன்சர் கீ பற்றின தகவலும் நம்ம சேனலை வந்து தொடர்ந்து நம்ம கொடுப்போம். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகே, நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.